வீட்டில் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு 25 இயர்ஸுக்கு மேலே ஆச்சு. வீடெல்லாம் பொறுத்த அளவில் 5 இயர்ஸ் ஒன்ஸ் பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வாட்டி பெயிண்டிங் வேலை மட்டும் இல்லைங்க, நிறைய வேலை வந்துச்சு. கொஞ்சம் ஷீட்டு போட வேண்டியிருந்ததுனால வெல்டிங் வேலை, அப்புறமா குறைய எலக்ட்ரிக்கல் வேலை இருந்துச்சு. ஒரு ஜன்னல் நாசம் ஆயிட்டு, கார்பென்ட்ரி வேலை, சன்செட் எல்லாம் கொஞ்சம் நாசம் ஆயிட்டு, அதனால அந்த பேட்ச் ஒர்க்ஸு, அப்புறமா முக்கியமாக பெயிண்டிங் வேலை. பெயிண்டிங்க்கு முன்னாடி வீடெல்லாம் காம்பவுண்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே 2 நாள் ஆயிட்டு.
என்னன்னா எங்கள் வீட்டு வாரிசுகள் முதல்ல எழுதி படித்தது இந்த சோத்தில் தான். கிறுக்கு கிறுக்குன்னு அவ்வளோ கிறுக்கி போட்டிருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியே காம்பவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசி ஆயிட்டு.
வீடை சுற்றி நிறைய மரங்கள் நிற்கிறனால இந்த காம்பவுண்ட்ல எல்லாம் வெயில் அதிகம் படாது. ரொம்ப நாள் அப்படியே நின்று மழையெல்லாம் பெஞ்சாச்சுன்னா அதுவே பாசி பிடிச்சி நாசம் ஆயிரும். வீடெல்லாம் வைக்கும்போது என்ன வேலை வந்தாலும் பெருசாக தெரியாது. ஏன்னா திங்ஸ் எல்லாம் இருக்காது, காலியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இருந்துட்டு இருக்கும்போது ஏதாச்சும் இந்த மாதிரி வேலை வரும்போது ரொம்ப கஷ்டம். அங்கே இங்கே தூக்கி மாற்றுறதுக்குள்ளாடி போதும் போதும்னு ஆயிரும். இங்கேயும் அப்படி தான் கிட்டத்தட்ட 10 நாளாக இந்த மாதிரி அங்கே இங்கே மாற்றுற வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
2 நாளாக மழை வேற ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு வாரம் போயிடும் போல இருக்கு வேலையெல்லாம். வீடு வச்சா மட்டும் போதாதுங்க, ஒரு தலைமுறையை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் நல்லதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒழுங்காக பராமரிக்கிறது ரொம்ப நல்லது.